தூத்துக்குடி ஆட்சியர் அலுவலகத்தில் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள பேட்மா நகர இஸ்லாமியர்கள் முற்றுகை போராட்டம் மேற்கொண்டனர். 100 ஆண்டுகளுக்கு மேலாக 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பேட்மா நகரில் பத்திர ஆவணங்களுடன் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் இஸ்லாமியர்கள் வசிப்பதாக கூறி வீடு மற்றும் கட்டிடங்கள் கட்டுவதற்கு வருவாய்த்துறை சார்பில் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் என கூறும் ஸ்டாலின் அரசு உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேட்மா நகர இஸ்லாமியர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
100 வருஷமாக நாங்கள் அந்த ஊரில் இஸ்லாமியர்களை சிறுபான்மையர் நாங்கள் வச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக 2020 என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழ்நாடு ஒரு தாசில்தார் ஒரு ஆர்டர் போட்டார். ஒட்டுமொத்த 160 ஏக்கருமே இஸ்லாமியர் சமூகங்கள் பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்டக்கூடாது, பராமரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஊருக்குள்ளேயும் எந்த கட்டுமான வேலைகளையும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எங்கள்கிட்ட 100 வருஷத்துக்குள்ள பத்திரம் பட்டா எல்லாமே எங்ககிட்ட சொந்தமாகவே இருக்குது. இருந்துமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய விஓ, ஆர்ஐ, தாசில்தார் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு காவல்துறை உட்பட்ட ஒரு வீடுகளையும் கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை கண்டிச்சு நாங்கள் என்ன